அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் நகரின் கிழக்கு விளிம்பில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற பழமையான கோவில் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று வந்தால் தீராத துன்பமும் நீங்கும். இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது என சொல்லப்படுது. தீராத கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்பவர்கள் முருகன் கோவிலில் அலங்காரம் மற்றும் பூஜை நேரம் பற்றி தெரிந்து கொண்டு சென்று முருகனை தரிசித்து வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவில் திங்கள் முதல் ஞாயிறு வரை காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த கோவிலில் குமார தந்திர முறையின்படி பூஜைகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜை மற்றும் சிலை ஊர்வலம் நடைபெறதாக சொல்லப்படுது. ஒன்பது கால பூஜைகள் கடவுளுக்கு அலங்காரம் செய்ய முப்பது நிமிடங்கள் இடைவெளியுடன் தினமும் அனுசரிக்கப்படுகிறதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடல் அலை வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலம் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரிலும் அழைக்கப்படுது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயராயிருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்கான். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மன் தூதனுப்பினான். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி நீளமும், வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதன் குறிக்கும் பெயராக கோபுரத்தின் உச்சியில் ஒன்பது கலசங்கள் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைஞ்சிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு சன்னதியில் அருள் புரிகிறதாக சொல்லப்படுது. சூரபத்மன் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து முருகப்பெருமான் சிவபூஜை செஞ்சிருக்காரு. இதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக இருக்குது. சிவயோகி போல தன்னை வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை காண முடியும். அது மட்டும் இல்லாமல் சிவயோகி போல ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு பின்புறத்தில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே காண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலில் ஜெயந்திநாதர் பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வரதாக சொல்லப்படுது. இங்கு உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த கோவிலின் உள்ளே அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கிறதாக சொல்லப்படுது. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கம் பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. கட்டணம் செலுத்தி இங்கு தனியாக சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த லிங்கங்களை பார்த்து நம்ம தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்தில் பஞ்சலிங்க சன்னதி இருக்குது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியில் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்குது. முருகப்பெருமான் அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் கடலை பார்த்து இருப்பதால் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கோவிலில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகும். இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த வாசல் உயரமாக இருப்பதற்கு காரணம் எப்பொழுதும் திறக்கப்படாமல் அமைதியாக இருப்பது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தரக்கூடிய இறை விபூதி பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது. சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, பொரி, வடை போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். இந்த மணி பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு கடற்கரையில் வந்து கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஆதி காலத்தில் இந்த திருத்தலம் மணற்குன்றுகளாக மதிலாக சூழப்பட்டிருப்பதை காண முடியும். கால ஓட்டத்தில் இந்த மணற்குன்றுகள் மதிலாக காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாழி கிணறு இருக்குது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பின்னரே கடலில் குளிக்க செல்வாங்க என்பது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் சூரசம்ஹாரத்தின் பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில் தெரியும் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுறாங்க அர்ச்சகர்கள். இந்த நிகழ்வினை சாயாபிஷேகம் என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.